இருக்கீங்க. ஆனா மக்கள் பாத்தீங்க அப்படின்னா 21 தொகுதியில வந்து உங்களுக்கு டெபாசிட் எடுத்திருக்காங்க, டெபாசிட் வரல அவங்களுக்கு. இது எப்படி சரியான பாதை நீங்க சொல்றீங்க?
நேச்சுரலுங்கண்ணா, நேச்சுரல். 2014 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை பாருங்க. இதற்கு முன்பு தமிழகத்தில் பாருங்க, தமிழகத்தில் டெபாசிட்னா 16.6, 17% வாக்கு வங்கி வாங்கணும். 50 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகளே இன்னைக்கு தமிழகத்தில் 7 இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்களே. ஆட்சியில 5 முறை இருந்தவங்க டெபாசிட் இழந்திருக்காங்களே. முதலமைச்சராக 5 முறை இருந்தவர்கள் தமிழகத்தில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்களே. அது நடந்திருக்கல, அதை நடத்தி காட்டியது பாரதிய ஜனதா கட்சி தானே, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. அதனால் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி ஓவரால் 11.5% இருக்குன்னா சில இடத்துல டெபாசிட் கண்டிப்பா போயிருக்கு. ஆனா டெபாசிட் மினிமமே 16.6%. அது கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கோட்டையில அதிமுக ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க, 0.4% எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது. எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல்கல்லா தான் பார்க்கிறோம். முதல்ல 17% தாண்டுங்க, அப்புறம் 30% போங்க. அதனால் இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்தப்படணுங்கண்ணா.
தேசிய அளவுல இந்திய அலையன்ஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சி அண்டர்
இப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேர்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்தில் இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட், கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பியை இந்தி கூட்டணி பெறல. எங்க கூட்டணி விடுங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்பி 240. இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க. அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி 231. சோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்துல எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க, யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு. ஆனா கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்தியால பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தானுங்கண்ணா. அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் லாசஸ் நடந்திருக்கு, யூபியில எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. நிச்சயமா அது காஸ் ஆஃப் கன்சர்ன். அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள், சரி செய்வார்கள். ராஜஸ்தான்ல 11 இடத்தை நாங்கள் விட்டு கொடுத்திருக்கோம். போன முறை 25, இந்த முறை 14. அதற்கான காரணத்தை ஆராய போறோம். மும்பையில எங்களுடைய வின்னிங் கம்மியா இருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். மகாராஷ்டிரால 18க்கு வந்திருக்கோம், கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு, அதற்கான காரணத்தை ஆராயிரோம். அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு இன்ஸ்பிரேஷன், ஒரிசால ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஒரிசால 25 ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி.
25 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து 2004 பாருங்க, 0 சீட்டு, 1 சீட்டு, 3 சீட்டு, 8 சீட்டுன்னு வந்து இன்னைக்கு ஒரிசால 18 எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கிறோம். இதுதான் இந்த லெசன்ல எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசனுங்க. அதனால் அது தமிழகத்தில் ஒரு நாள் அது நடக்கும். பொறுமையா இருக்கணும், வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் இதையெல்லாம் இவ்வளவு பாசிட்டிவா பார்க்கிறோம். அருணாச்சல பிரதேசம் 3வது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம். இதையெல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோம். மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றிருக்கிறோம். யூபியில் அவ்வளவு கம்மியா இருக்கக்கூடாது, ஆயிருக்கு. அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க. மகாராஷ்டிராவில் அவ்வளவு ஆயிருக்கூடாது, நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், ஆயிருக்கு, அதை சரி பண்றோம். மக்களுடைய தீர்ப்பை காலையில தேவேந்திர பட்னவிஸ் அவங்க பிரஸ் மீட்ல சொன்னாங்க, தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று. அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. அதனால் அதையும் நம்ம நல்லதா பார்த்துதாங்க ஆகணும்.
சார், தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்கான்னு சொல்றீங்க சார்.
சார், நீங்கள் வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும்னு ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
அட்லீஸ்ட் இப்ப சொல்றாங்கல்லங்கண்ணா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி. ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க. இப்ப அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி, கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்க கூடாது, கொடி இல்லாம 2019 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்க சும்மா இருந்தா போதும், 5 சீட்டு வாங்கிட்டு கூட்டணி, இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? 3% தாண்டுமா? இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா? அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம், இதை ஏன் முன்னாடி சொல்லல?
இல்லை,
சார், அதே கட்சி
இதை ஏன் முன்னாடி சொல்ல?
அதற்கு முன்பாக நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை பற்றி பேசியதற்கு பிறகாக அந்த கருத்தை சொன்னதாகவும்.
சார், அதே கட்சியே தான்
நான் தலைவர்களை பத்தி என்ன தப்பா பேசினேன்? நான் எங்க தப்பா பேசலையா? பேசினது தான் இப்பவும் பேசிட்டு இருக்கேன்.
சார், அதே கட்சியே தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இல்ல, அதோட அதிமுக.
ஒரு நிமிஷம், நான் அந்த கேள்வியை முடிச்சுட்டு உங்களுக்கு வர்றேன். அந்த கேள்வியை முடிச்சுட்டு வரேன். அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தேவை. நான் கை தட்டாது. என் தொண்டை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான். 23 இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்கிறான். 30 ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறோம். 20 ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படிதானே கட்சி வளரும். இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு 10 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா? 1% கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. 2004 0 கட்சி நீங்க. 1 சீட் 2009, 14ல 3, 19ல 8. இன்னைக்கு எங்க இருக்கும்? ஆட்சியில் இருக்கும். ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை. இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது. எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர்களாக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடும். ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று இந்த கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
வெற்றி பார்க்கிறோம், தோல்வியும் பார்க்கிறோம். அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம், எடுத்து செல்லுவோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சு. இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு. இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க? ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம். நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிற்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்?
1 லட்சம் ஓட்டு வித்தியாசம்
அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்களே, எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
சென்னையில 3 இடத்திலும் கூட, தலைநகரத்துல 2 இடத்துல பாரதிய ஜனதா கட்சி, இங்கே ஆளுகின்ற கட்சி 5 முறை இருந்த அதிமுகவையே 2வது 3வது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். மதுரையில எதுக்கு அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளி இருக்கோம்? திருநெல்வேலி சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இது.
சார், அதே
இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணுமல்ல.
அந்த கொஸ்டினோட அடிஷன் தான். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற ஒரு கட்சியே இருக்காதுன்னு முன்னாடி கணிச்சு சொன்னீங்க.
அண்ணா, ஒரு கட்சி எப்ப இருக்கும்? எம்பிக்கள் இருக்கணும், எம்எல்ஏக்கள் இருக்கணும், அந்த கட்சி வளர்ச்சி பாதையில் இருக்கணும். 2014 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க, 42%. 2019 2024 அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க, ஏன் குறையுது? காரணம் நாங்களா? காரணம் நாங்களா? அவங்க பிஹேவியர், எங்க பிஹேவியர் ஒண்ணும் இல்லை. எங்க வாக்கு சதவீதம் ஏன் ஏறுது? மக்கள் நாங்கள் போற பாதை சரின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன்னா, எந்த கட்சியும் நான் குறை சொல்ல, அண்ணன் சொன்னாங்க, அண்ணா இந்த தலைவர் இன்னைக்கு காலையில் இந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்காக நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் யாரையும் குறை சொல்லல. அதனால் நாவடக்கம் எங்களுக்கு தேவையா, அந்த தலைவர்களுக்கு தேவையான தமிழக மக்கள் தான் பாடம் சொல்லியிருக்காங்க.
சார் அதிமுக வந்து 13 இடங்களில் 13 தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு சில தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது. இது வந்து நீங்கள் முன்னெடுத்து வந்த அரசியல்ல இருதுருவ அரசியல் தமிழகத்தில் முடிவுக்கு வருவதற்கான ஒரு துவக்க புள்ளியாக பார்க்கலாமா?
நான் 2026 என்னை ஹானஸ்டா கேட்டீங்கன்னாங்கன்னா, தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும். தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார்கள். இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு 2 பக்கம் ஓட்டு பிரிஞ்சது, ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் நான் 2026 முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க. நான் தனிப்பட்ட முறையில் ஏன்னா 2 துருவத்திலிருந்து 3 துருவமா மாறி இருக்கு. அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு. முதல்ல அது நடக்கணும். அது 2026 நடக்கும். எந்த கட்சியுமே நாங்கள் தனியாக ஆட்சியை பிடித்து விடுவோம் நினைச்சா, உதாரணத்துக்கு திமுக 2019 திமுக வாங்கின ஓட்டுக்கும் 2024 திமுக வாங்கின ஓட்டுக்கும், திமுக கொண்டாடுறாங்க, தலைவர்கள் சொல்றாங்க, ஓ இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கணும். 2019 திமுகவினுடைய வாக்கு 33.52%. அதே திமுக இன்னைக்கு 5 ஆண்டுகள் கழித்து 26% வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திமுகவை பொறுத்தவரை 6% திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாக்கை இழந்திருக்கிறாங்க. அது என்ன மெசேஜுங்கண்ணா? அப்படின்னா 5 வருடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 6% இழந்திருக்கு பாராளுமன்ற தேர்தல். ஆனா பாரதிய ஜனதா கட்சி 2019 அகில இந்திய அளவில் 38%, இன்னைக்கு 36%, 1.5% நாங்கள் இழந்திருக்கோம். ஒத்துக்கிறோம், நாங்கள் இழந்திருக்கோம். எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்றோம். மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனா 6% வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவுல ஜெயிச்ச மாதிரி பேசுறது என்ன நியாயங்கண்ணா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக 6% கீழே வந்திருக்கு? நான் திமுக கூட்டணி பத்தியே பேசலாம், திமுக சிம்பலுடைய ஓட்டை பத்தி பேசுறேன் சார். 2019 DMK symbol ஓட்டு 33.52%. 2019 திமுக சிம்பல் ஓட்டு 26.93. இது ஒரு சாதனையா நாங்க பார்க்கிறோம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், 2019 அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் 2024 அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவல்ல தான் இருக்கு. அப்ப திமுகவினுடைய 6% ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. அதைத்தான் இந்த தேர்தல் 2024 தேர்தல் சொல்லுது நாங்க பார்க்கிறோம். ஆனா நான் தமிழர் கட்சியை இந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால் நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். அதனால் நாம் தமிழர் கட்சி களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத நானும் பார்த்தேன்.
அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன, தயவு செஞ்சு சீமான் அண்ணனை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க, அதுக்குள்ள நான் போக வேண்டாம். அவருடைய பாதையில் அவர் பயணிக்கட்டும், எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம். இந்த முறை நான் வந்து இல்ல நாங்க ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார நான் கேட்க விரும்பல. அவர் பாதை தனி பாதை, அவர் போட்டோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க. தமிழக அரசியல்ல நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
வாக்கு சதவீதத்தை மட்டும் தான் இலக்கா வச்சு வந்து பயணிக்கிறீங்களா? இப்ப 2014ல கன்னியாகுமரி வந்து பாஜக கையில இருந்த ஒரு இடம். ஆனா அந்த இடத்துல வெற்றி பெற முடியாம கடந்த 2 தேர்தலில்
அன்னைக்கு கூட்டணி இல்லை அன்னைக்கு.
ஆனா 2014 பொறுத்தவரை சாருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்ல, காங்கிரஸ் தனிச்சிருந்தாங்க. கன்னியாகுமரியில காங்கிரஸ் தனிச்சிருந்தா என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். திமுக தனிச்சிருந்தாங்க, அதிமுக தனிச்சிருந்தாங்க. சோ கன்னியாகுமரி பத்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு காங்கிரசும் திமுகவும் தனித்திருந்தால், அதிமுகவும் தனித்திருந்தா கன்னியாகுமரி என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். 2014 பொறுத்தவரை அது கன்னியாகுமரியில 4 முனை போட்டியா இருந்துச்சு. ஆனா 2024 களம் வேறு. ஆனா எங்களுடைய வேட்பாளர் கடுமையாக உழைத்து இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய வேட்பாளர்கள் இந்த நேரத்தில் சாதனை செய்திருப்பதாக தான் நாங்க பார்க்கிறோம். ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட இடம் அது. கன்னியாகுமரிக்குள்ள காங்கிரஸும் டிஎம்கேவும் ஒன்னா சேரும் பொழுது அது ஒரு ஃபார்மிடபிள் காம்பினேஷன். ஏன்னா உங்களுக்கு டெமோகிராஃபி தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்கே நின்று இந்த வாக்கை எடுத்து வருகின்ற காலத்தில் வெற்றி பெறுவோங்க நம்பி. ஏன்னா 2014 கன்னியாகுமரியும் 2024 கன்னியாகுமரியும் ஃபேர் கம்பேரிசன் இல்லைங்கன்னா அது கண்டிப்பா வேறு வேறு களம் இரண்டும்.
சார், ஒரிசால சார், ஒரிசால நீங்க கேம்பெயின் பண்ணும்போது
வரேன் ஆனா வரேன் இங்கிருந்து வரேன்.
சார், ஒரிசால கேம்பெயின் பண்ணும்போது வி.கே. பாண்டியன் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதரை எதிர்க்கிறதுக்காக தமிழ் கலாச்சாரத்தை நீங்க எதிர்த்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே இது பண்றாங்க பிஜேபி கேம்பெயின்.
ஆனா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நாம போடுறோம். சரி விட்டுருங்க, நான் அந்த தமிழ்நாடு இந்த பஞ்சாயத்தை விட்டுருவேன். ஒரிசால நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும்னு யாராச்சும் இதுவரை நம்பியிருக்காங்களா? நானுமே நம்பல, ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா இன்னைக்கு எப்ப வி.கே. பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. என்ன மெசேஜுங்கன்னா, ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் நான் எப்படி நான் குற்றம் சுமத்த முடியும்? அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலா இருக்கணும். சோ வி.கே. பாண்டியன் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள பிஜு ஜனதா தள் கட்சியில நம்பர் 2 ஆக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு 25 ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்க, பெரிய தோல்வி. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்க இருந்துச்சு, இன்னைக்கு தனி பெரும்பான்மையில வந்திருக்கும்.
அதனால் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாகத்தான் இந்த தீர்ப்பை நாங்க பார்க்கிறோம். அதே நேரத்தில் எங்கேயும் நாங்க பண்ணல. யாரோ வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ போடுறாங்க, இந்த வீடியோல யாரோ சாப்பிடுற மாதிரி போடுறாங்க, அது பாரதிய ஜனதா கட்சி நாங்க போட்டோமா, எங்க அதிகாரப்பூர்வ பக்கத்தில் நாங்க போட்டோமா, இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரிசாவை சார்ந்தவங்க யாராச்சும் போட்டாங்களா? யாருமே போடல. அந்த வீடியோவை யாரு கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த வீடியோவை வைத்துக் கொண்டு அவங்க கருத்து கொடுக்குறாங்க. அது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வ வீடியோவே கிடையாது. இப்ப தமிழ்நாட்டில் திமுகவை பத்தி ஒரு வீடியோ வருதுங்க, அது நான் போட்டா நீங்க கருத்து எங்கிட்ட கேட்கலாம், அது வேற யாராச்சும் போட்டா அந்த கருத்து நான் எப்படி சொல்ல முடியுங்கண்ணா?
மாநில கட்சி அந்தஸ்தை இழந்துள்ளதா பாஜக கட்சி, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்தில் ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது, அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்தை பெற்றுக்குது. அது கிளாசிக் உதாரணம் ஆந்திர பிரதேசில். போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி எங்க இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி 175 இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி 158. அதனால் அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம். ஆனா தலைவர்கள் களத்துல வேலை செய்யணும், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இங்க குறைஞ்சிருச்சு அங்க குறைஞ்சிருச்சுன்னு பாக்குறத விட இது ஒரு பாலிடிக்ஸ்ல சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம் தான் பாக்குறோம்.
சார், நீ காலையில கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் 2 தடவை எம்பியா இருந்து ஜெயிச்சுட்டு தான் நான் பேசுறேன், உங்களுக்கு நீங்க எதுவும் பண்ணல.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
அதுதான் சார் இப்ப அவங்க
அது சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல, அவர் 6 டைம் எம்எல்ஏவா இல்ல, 7 டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து, கைத்தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
பாஜக இந்த தேர்தல்ல தனிப்பெரும் ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் மற்ற இரண்டு கட்சிகளுடைய ஆதரவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க?
அண்ணா கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள். இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட 50 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க, முக்கியமானவர்கள். அதனால் எங்களால் ஒரு அற்புதமான 5 ஆண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம். அதில் 2 முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி எங்க கூட நிக்க போறாங்கன்னா, ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை. ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி ஐயா காட்டுவாங்க. 10 ஆண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாற்றிக்காதுங்கன்னா எல்லோருமையும் அரவணைத்து 10 ஆண்டு காலமாக செய்த அதே சாதனையை மறுபடியும் செய்வாங்கண்ணா.
இரண்டு தலைவர்கள்ட்டையும் காங்கிரஸ் தரப்புல பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது.
நான் 2 தலைவர்களும் டெல்லியில் இருக்கிறாங்க. 2 தலைவர்களும் NDA மீட்டிங்ல பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. 2 தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க. 2 தலைவர்களும் எலெக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸ்க்கு வரல. 2 தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு அது வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்க. இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு வந்து இணைஞ்சவங்க. அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், it's a pre poll alliance. இது வந்து அலையன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லைங்கண்ணா. தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை. அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிங்கண்ணா.
சார், ராமர் கோயில் விவகாரம் உங்களுக்கு கை கொடுத்து நினைக்கிறீங்க? ராமர் கோயில்
ஆனா எந்த விவகாரமும் யாருக்கும் கை கொடுக்கும் என்று யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா. உதாரணத்திற்கு ஓட்டு போடுற மக்கள் பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டினுடைய தன்மை வேறு, கர்நாடகாவினுடைய தன்மை வேறு. இதே நீங்க தெலங்கானால பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி 4 இடத்துல இருந்து 8 இடத்துக்கு வந்திருக்கு. கர்நாடகால காங்கிரஸ், ஆளுகின்ற காங்கிரஸ், அவ்வளவு வலிமையான காங்கிரஸ் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி 22 ஜெயிச்சிருக்கு. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு விதமான பிஹேவியர் இருக்கு. அதனால் மக்களை பொறுத்தவரை லோக்கல் பிரச்சனையை பார்த்தாங்க, அந்த மாநிலத்துக்கான பிரச்சனையை பார்த்தாங்க, தேசிய பிரச்சனையை பார்த்தாங்க, பல விஷயங்களை பார்த்து கலந்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
தமிழகத்துல அமைச்சரவைக்கு சார், தமிழ்நாட்டில இருந்து அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணா, ஆனா தமிழகத்திலிருந்து எல்லோருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பணி அடுத்து 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு இங்கே உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணிகள்.
ஆனா கடந்த முறை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வியற்ற பிறகும் கூட மாநிலங்களவை உறுப்பினராக வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த முறை சௌமியா அன்புமணி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தான் இருக்கிறாங்க. அவங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முக்கியமான ஒரு வேல்யூபிள் மெம்பர். அவங்க இருக்கிறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வருகின்றதெல்லாம் வருகின்ற காலத்துல பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், ஒரே ஒரு சார், நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய ஃபோர்காஸ்ட் கொடுத்தீங்க சார். நீங்க நிறைய ஃபோர்காஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர்லயும் டெபாசிட் போயிட்டு எல்லாமே. அது என்னன்னா உங்க ஃபோர்காஸ்ட் எதுவுமே வந்து ட்ரூ ஆகல. இப்ப பாத்தீங்கன்னா லைக் எல்லாமே இதாயிடுச்சு, பொய்யாயிடுச்சு. இப்ப ஒருவேளை நீங்க தப்பா களத்தை புரிஞ்சுங்களா, இல்ல உங்களுக்கு மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறைய ஃபீட் பண்ணாங்க?
யாரும் மிஸ்இன்ஃபர்மேஷன்ல ஃபீட் பண்ணீங்கன்னா 0.4% ஒருத்தர் டெபாசிட் வாங்கினாங்க, அது எப்படி மிஸ் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்? 16.6 வாங்கினா டெபாசிட் போயிடும். அந்த கட்சி 17 வாங்கிட்டாங்க, அது எப்படி தவறுனா? எப்படி இருந்தாலும் அந்த தன்மை நான் சொன்னது உண்மைதானே.
சவுத்தில் நீங்க பாக்குறீங்க, அரசியல் மாற்றத்தை பாக்குறீங்க, உண்மைதானே? தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்குன்னு சொன்ன நிறைய நண்பர்கள் வளரலீங்க, வளர்ந்திருக்கிறது உண்மைதானே? அதே நேரத்தில் இந்திய அளவில் நிறைய இடங்கள் வருவோம் என்று எதிர்பார்த்தோம், வரல. ஏன் வரல? பரிசீலனை பண்றோம். அப்ப நான் சொன்னதெல்லாம் நடந்தா நான் கடவுள் ஆயிடுவேன். நான் கடவுள் இல்ல, சாதாரண மனிதன் தான்.
அட்லீஸ்ட் ஒண்ணு ரெண்டா நடந்திருக்கலாம் இல்லையா?
அதனால் வருகின்ற காலத்துல இன்னும் சரியாக களத்தை பார்ப்போம். அதை ஏற்கனவே நண்பருக்கு சொன்னது போல இப்போ உங்க எக்ஸ்பெக்டேஷனை இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா நீங்களும் உள்ளூர் ஒப்புக்கொள்ளுகின்றீர்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற காலத்தில் அந்த இடத்தை நாங்கள் அடைவோம்.
ஓகே.
அண்ணா சத்தமா சொல்லுங்கண்ணா. அண்ணா, விளவங்கோடை பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய நந்தினி அவங்க இந்த முறை போட்டியிட்டாங்க. இதற்கு முன்பு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் ராஜினாமா குடித்த பிறகு நம்முடைய தேசிய தலைவர்கிட்ட ஒரு கருத்து வச்சாங்க. எனக்கு கன்னியாகுமரி சீட்டு வேண்டாம், நான் எதுவும் கேட்க போறதில்லை, விளவங்கோடு சீட்டு கேட்க போறதில்லை, இன்னும் கொஞ்ச நாள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில நான் தொண்டராக பணி செய்ய விரும்புகின்றேன் என்கின்ற கருத்தை நட்டாஜியோட இல்லத்துல வச்சாங்க. நானும் கூட இருந்தேன். அதனால் என்னை வந்து எதுக்குமே நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரும் தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, பொன்னாரண்ணெல்லாம் இருக்கிறாங்க, அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு பணி செய்யறேன், என்னை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க தொண்டராக பணியாற்றுறாங்க. ஆனா விளவங்கோட்டில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். கடுமையாக போராடி வந்திருக்கோம். வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜ. ஒரு இடத்துல வெற்றி கிடைக்கும், ஒரு இடத்துல தோல்வி கிடைக்கும். குறிப்பாக கன்னியாகுமரி ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். அதனால் எங்களுக்கு விஜயதாரணி அக்கா இருக்கிறாங்க, நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. கடுமையாக உழைப்பான அடுத்த முறை நாங்கள் ஜெயிக்கிறோம். ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளருக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு.
இதே கூட்டணியோட சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வீங்களா சார்?
அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே.
இதே ஜனநாயக கூட்டணியோட சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வீங்களா?
அண்ணா இன்னைக்கு நம்ம 2026 பேசிட்டு இருக்கோண்ணே. மோடி ஐயா பதவி ஏற்கணும், அதுக்கு என்ன 2-3 நாள் பாக்கி இருக்கு. பதவி ஏற்று எங்களுடைய சாதனையை நீங்க பார்க்கணும். இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அதற்கான நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவாங்கண்ணே.
கடைசி கேள்வி.
சார்
பாமக வந்து இந்த
தேசிய
இவர் கேட்கவே இல்லை, அவர் கொடுப்ப என்ன சும்மா இருக்காங்க, கேட்கவே இல்லை.
அளவுல வந்துட்டு பாஜக பெரும்பான்மை வந்திருந்தா நிறைய திட்டங்கள் வச்சிருந்தாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி விஷயங்கள். கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது மறுபடியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது அமைப்பட்ட வாய்ப்பு இருக்காது.
அண்ணே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாரும் எதிர்க்கலைங்கண்ணா, யாரும் எதிர்க்கல. அது வந்து கன்சென்சஸ் வேணும். நாம வந்து தனி பெரும்பான்மை பெற்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தாலும் கூட அதை கன்சென்சஸோட தான் கொண்டு வர போறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்திலும் அதற்கு அனுமதி வேண்டும். அதை நாம் புரிஞ்சுக்கணுங்க. பாராளுமன்றத்தில் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. பாராளுமன்றத்தினுடைய அனுமதி, சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெரிய ப்ராசஸ், ஜிஎஸ்டி வந்த மாதிரிங்கண்ணா. அதனால் அப்படி இருந்தாலும் அது கன்சென்சஸ், இப்ப இருந்தாலும் கன்சென்சஸ் தான். அதை நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டையும் பேசி எல்லோரையும் ஒரே வழி பாதையில கொண்டு வந்து அதை ஏற்றுவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம கட்சி எடுப்பாங்க. ஏன்னா எங்களோட மேனிஃபெஸ்டோ ப்ராமிஸ் அது. அதனால் நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
எந்த நிபந்தனையும் யாரும் வைக்கலீங்கண்ணா. ஏன்னா பத்திரிகையில வருது, எல்லாரும் டெல்லியில இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து முழு ஆதரவு கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று காலையில பிரஸ் மீட்ல சொன்னாங்க முழு ஆதரவு கொடுக்கிறோன்னு. நிதிஷ்குமார் ஐயா நேத்தே பேசினாங்க, காலையில முதல் விமானத்துல டெல்லி போறோன்னு அவங்களும் வந்திருக்கிறாங்க. அதனால எல்லோரும் நிபந்தனை இல்லாம முழு ஆதரவு கொடுத்திருக்கும் பொழுது பத்திரிகையில யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திக்கு நான் கருத்து சொன்னா தப்பா போயிருங்கண்ணா. அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்கண்ணா. ஆனா இங்கிலீஷ் பேசுறோமா? எவ்வளவு பேர் இருக்காங்க? எவ்வளவு பேர் இருக்காங்க? ரூம்ல வச்சிடலாம் வாங்க. அண்ணா.